Cinema Vikatan வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க.
நான் வெற்றி பெறணும்னு ஆசைப்படுறேன். ஏன்னா Vishal என் கூட இருக்கிறதுனால.
நான் ரெண்டு வாக்குறுதிகள் இந்த இந்த திரைப்படத்துக்கு நான் இப்போ சொல்லிடுறேன்.
ஸோ நாங்கள் ஒரு வருஷத்துக்குள்ள நாங்கள் சொன்னதை நாங்கள் செய்யலைன்னா ராஜினாமா பண்ணி நாங்கள் வெளியே வந்துடுவோம்.
ஓபன் சேலஞ்ச் நான் கொடுக்குறேன். அவங்க பேர் நான் சொல்ல விரும்பல, ஏன்னா அவங்களுக்கு தான் பப்ளிசிட்டி. நீயா நானான்னு பார்த்துறேன். நான் ரெண்டு வாக்குறுதிகள் இந்த இந்த திரைப்படத்துக்கு நான் இப்போ சொல்லிடுறேன். சிம்பா ரிலீஸ் அன்னைக்கு கண்டிப்பாக எந்த வெப்சைட்லேயோ இல்லை வந்து இந்த ஆன்லைன் பைரசி மூலிமா பாதிக்கப்படாது. ஓபன் சேலஞ்ச் நான் கொடுக்குறேன். அவங்க பேர் நான் சொல்ல விரும்பல, ஏன்னா அவங்களுக்கு தான் பப்ளிசிட்டி. நீயா நானான்னு பார்த்துறேன். ரெண்டாவது விஷயம், இந்த தயாரிப்பாளர்களுக்கு நான் சொல்லிக்கிறது, உங்களுக்கு ஒரு நல்ல ரிலீஸ் டேட்டு, உங்களுக்கு ஒரு நல்ல ரிலீஸ் டேட், நல்ல ஒரு ரிலீஸ் இந்த திரைப்படத்துக்கு நாங்கள் அமைச்சு கொடுப்போம். நான் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த தயாரிப்பாளர்கள் மறுபடி ஒரு தயாரிப்பாளராக மறுபடி இன்னொரு திரைப்படம் எடுக்கணும். சும்மா வந்தாங்க, ஒரு படம் பாவம் எடுத்தாங்க, எவனோ ஒருத்தன் ஆட்டையை போட்டான், எவனோ ஒருத்தன் வந்து தடையை போட்டான்றதுக்காக வந்து திரும்ப அவங்க வந்து சொந்த தொழிலுக்கு போகக்கூடாது. தயவு செய்து நீங்கள் மறுபடி படம் எடுக்கணும். பரத்தை வச்சு மேற்கொண்டு நீங்கள் படம் எடுப்பீங்க.
இங்கே வந்ததன் நோக்கம் வந்து எப்படின்னா வந்து நாங்கள் ப்ரொடியூசர் கவுன்சில் தேர்தலில் நிற்க போகிறோம். ஒரு செல்ஃபிஷ் ரீசனுக்காகவும் நான் இங்கே வந்திருக்கேன். இன்றைக்கி நான் வந்து நான் வெற்றி பெறணும்னு ஆசைப்பட்றேன். ஏன்னா Vishal என் கூட இருக்கிறதுனால. இது வந்து இந்த மேடையை எங்கள் பிரச்சார மேடையை நான் தைரியமாக உபயோகித்துக் கொள்கிறேன். நானும் இரண்டு படங்களை எடுத்த ஒரு தயாரிப்பாளர். நாங்கள் தயாரிப்பாளர் சங்கத்தில் நடிகர்கள், இயக்குநர்கள், ப்ரொடியூசர்கள் எல்லாம் சேர்ந்து நிற்கிறோம். நாங்களும் ஒரு ப்ரொடியூசர். எங்கள் டீமை பார்த்து ரெண்டே ரெண்டு குற்றச்சாட்டு சொல்கிறாங்க. அதை நான் பதிவு பண்ண போகிறேன். பத்திரிகையாளர் எங்களுக்காக வெளியே போய் சொல்லணும். இந்த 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 மேடை ரொம்ப முக்கியமான மேடை. இந்த மேடைக்கு நாங்கள் ஏப்ரல் மூணாம் தேதி நான் Vishal எல்லாருமே நாங்கள் இங்கே வருவோம். கைத்தட்டுங்க. நாங்கள் தான் வின் பண்ண போகிறோம். இந்த மேடையில் என்ன சொல்ல வந்தேன்னா, ரீசெண்டாக வந்து தனி மனித விமர்சனம் பற்றி பேசும்போது நிறைய பேசினாங்க. எங்கள் அணியில் தனி மனித விமர்சனம் நாங்கள் பேசலை. ஆனால் ரொம்ப கொடுமையான இது வந்து நேற்று வந்து என்னுடைய தம்பி, நான் வந்து ஒரு படம் ஒர்க் பண்ணுறதுக்காக நான் Vishal ஐ பற்றி பேசலை. நான் இது வரைக்கும் எந்த ஒரு பெரிய நடிகனோட நான் ஒர்க் பண்ணதே கிடையாது. எட்டு வருட காலங்களாக நான் Vishal கிட்ட ஒர்க் பண்ணுறேன் ஒர்க் பண்ணுறேன் ஒர்க் பண்ண சொல்லி கடைசியில் வந்து ஆனால் நீங்கள் என் கூட ஒர்க் பண்ணணும்னா சொல்லி நாங்கள் ரெண்டு பேரும் முடிவு பண்ணி ஒர்க் பண்ணோம். இந்த ஆறு மாத காலம் இந்த மனிதனோடு, என்னுடைய தம்பியோடு அந்த ஆறு மாத காலம் அவனோடு அப்படியே அப்படி அப்படி பக்கத்திலே இருந்து பார்த்தேன். அவன் நல்லது மட்டுமே செய்யணும்னு நினைக்கிறான். அவன் நல்லது மட்டுமே செய்யணும்னு நினைக்கிறான். இந்த தமிழ் சினிமாவுக்கு நல்லது மட்டுமே செய்யணும்னு நினைக்கிறான். இருபத்தி நாலு மணி நேரம் ஃபோனில் யாராவது ஒருத்தவங்க வந்து ஏதாவது ஒன்று கேட்டுக்கிட்டே இருப்பாங்க, அதை கொடுத்துக்கிட்டே இருக்கான். Actually sincere human being actually. அதனால தான் நான் கூட இருக்கேன், வேற யாருமே உரிமை இல்லை. இந்த தேர்தலில் நான் வின் பண்ணிட்டு நான் ஆக்சுவலாக Vishal கேட்க போறேன், நான் வெளியே போயிடுறேன். சும்மா ஒரு உட்கார்ந்து கூட ஒர்க் பண்ணிட்டு கூட நான் போயிடுறேன். எனக்கு தேவையே கிடையாது. எனக்கு ஓட்டுகளே தேவை. எல்லா ஓட்டுகளையும் இந்த மனிதனுக்கு கொடுங்க ஆக்சுவலி. எல்லா ஓட்டும் இந்த அணிக்கு கொடுங்க. இருக்கிற ஒரு இடம் வந்து ரொம்ப மோசமான, இன்னைக்கு வந்து மோசமான நிலைமையில ப்ரொடியூசர் கவுன்சில் இருக்கு. அதுக்காக நாங்கள் எல்லாம் சேர்ந்து வந்திருக்கோம். நாங்கள் நிச்சயமா நல்லது பண்ண போறோம். நல்லது பண்ண போறோம்னு சொல்லும் போது நாங்கள் எல்லாருமே பேசணும். நாங்கள் நல்லது நிஜமா பண்ணோமா, இல்ல அடுத்தவங்க மாதிரி பேசிட்டு சும்மா வந்து உட்கார போறோமா? இல்ல, நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒன்று பண்ணுவோம். ஒரு வருஷத்துக்குள்ள நம்ம சொன்ன மேனிஃபெஸ்டோல நம்ம பண்ணாதெல்லாம் நம்ம பண்ண முடியலன்னா நம்ம ராஜினாமா பண்ணுவோம், நாங்கள் முடிவு பண்ணோம். ஸோ நாங்கள் ஒரு வருஷத்துக்குள்ள நாங்கள் சொன்னதை நாங்கள் செய்யலைன்னா ராஜினாமா பண்ணி நாங்கள் வெளியே வந்துருவோம். இதை ரெக்கார்ட் பண்ணுங்க எல்லாருமே. இதை ரெக்கார்ட் பண்ணி ஒரு வருஷத்துக்கு மேல எங்க சட்டையை பிடிச்சி கேளுங்க. நாங்க ஒரு வருஷத்துல நாங்க சொன்னதை செய்யலைன்னா தயவு செய்து நாங்க வெளியே போயிடணும், எங்க வெளியே அனுப்பிடுங்க. இதை ரெக்கார்ட் பண்ணிக்கோங்க. இதை நாங்க ரெக்கார்ட் பண்றோம். ஸோ நான் இந்த இடத்துக்கு வந்து இந்த இந்த ப்ரொடியூசர் கவுன்சிலில் போட்டி போறோம்னா அதுக்கு ஒரு பெரிய காரணம் இருக்கு. அவ்வளவு அவமரியாதை செய்யப்பட்டேன் என்னுடைய ப்ரொடியூசர் கவுன்சிலில். இந்த இரண்டு படங்களுக்கு நான் வந்து இந்த ரிலீஸ்க்காக நான் நின்று ஒரு வருஷம் நின்று நான் பட்ட கஷ்டம் எனக்கு தான் தெரியும். இந்த கஷ்டம் இன்னைக்கு வர்ற இன்னைக்கு வர்ற ப்ரொடியூசருக்கு, இனிமேல் வர்ற ப்ரொடியூசருக்கு, வந்து போய் நொடிஞ்சு போன ப்ரொடியூசருக்கு வரக்கூடாது அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் நாங்கள் ப்ரொடியூசர் கவுன்சில் வர்றோம்.
Hi, please subscribe to Cinema Vikatan.